மார்னிங்ப்பா, good morning. Very nice. Had your tiffin? Tiffin சாப்பிட்டாச்சா? கோபுர தரிசனம் பார்த்தீங்களா? அண்ணாமலையார் கோபுரம். கோபுர தரிசனம் பாப விமோசனம். கோபுரம் வந்து ஒரு ஸ்தூல லிங்கம். நாம் வந்து கோயிலுக்குள்ளே போய் தரிசிக்க நேரம் இல்லாட்டாலும் கோபுரத்தை இப்படி வணங்கிட்டு போகணும். அதுவே பெரிய புண்ணியம். சாப்பிட்டோம்ப்பா. தோசை, மல்லி சட்னி. தேங்க்யூப்பா, thank you. நீங்கள் சாப்பிட்டீங்களா? குழந்தைங்க நல்லா இருக்காங்களா? ஒய்ஃபு என்ன பண்ணுறாங்க? உண்மை உண்மை, அருமையான உண்மை. நீங்கள் இதெல்லாம் எ எந்த புக்கில் வாசிக்கிறீங்க? புக்கு வாசிக்கிறது ரொம்ப நல்லது. All fine, very good, very good. குடும்பத்தை எ எவ் ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம நேசிக்கணும். குழந்தைகள் எப்படி இருக்காங்க, மனைவி எப்படி இருக்கா, சாப்பிட்டாங்களா, வீட்டுக்கு என்னென்ன பொருள் வாங்கணும், நம்ம கடமையை நம்ம கவனித்தாலே உலகத்தில் பிரச்சனையே கிடையாது. என்ன செய்து கொடுத்தாங்க? ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய குடும்பம் என்ன, குழந்தைகள் என்ன, மனைவி என்ன, குடும்பம் என்னன்னு இருந்தாலே பிரச்சனையே கிடையாது. பிரியதர்ஷினி, திருவாதிரை மேஷ நட்கணம், மதுரை பிறந்த நேரம். ஏம்மா உங்களுக்கு இப்போ மிதுனத்தில் வந்து குரு அமருதார், மிக நல்ல நேரம். நீங்கள் அரசு வேலைக்கு செய்ய வேண்டியது திங்கக்கிழமை தோறும் சிவபெருமானை தேடி போய் ஒரு கை வில்வம் கொண்டு போய் இந்த பேர் நட்சத்திரம் அரசு வேலை கிடைக்கணும்னு சொல்லி அர்ச்சகர்கிட்ட அர்ச்சனை பண்ணி தர சொல்லுங்கள். நீங்கள் பன்னிரெண்டு திங்கக்கிழமை சொல்கிறேன், ஆனால் செய்ய செய்யவே உங்களுக்கு நல்லது கிடைச்சிரும், நல்ல நேரம் வந்துடும். அஞ்சு ஆறு ஆறு பன்னெண்டு எட்டு இருபது இருபத்தொன்று இருபத்தொன்று ஒம்பது முப்பது மூணு குரு கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இந்த பரிகாரத்தை செஞ்சுக்கிட்டே இருங்க, தன்னை போல் வேலை வந்துடும். நேரம் கிடைக்கலையெல்லாம் சிவனை போய் கும்பிடுங்க. வீட்டில் ருத்ர ஜபம் வச்சு கேளுங்க. ருத்ர ஜபம் கேட்டிங்கன்னா தீராத பிரச்சனையும் தீரும்.
நன்மையும் செல்வமும். இந்த தேதியை கூட்டினா மூணு வருது. குரு கண்டிப்பாக கிடைக்கும். லைக் போட்டீங்களா வியூவர்ஸ் எல்லாரும் லைக் போடுங்க. பத்து பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, பத்து பேரும் லைக்கு போட்டுட்டு போங்க. காசா பணமா டக்கு டக்குன்னு போட்டிங்கன்னா தீர்ந்தது. ஒரு செய்யாமல் செய்த உதவி, செய்யாமல் செய்த உதவிக்கு இவ்வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அதனால் வியூவர்ஸ் எல்லாம் லைக் போட்டு போங்க. சரி சரி, நீங்கள் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்குலேருந்தே ஆரம்பிச்சிருங்க. வில்வம் எங்கேன்னு இவ்வளோகான தேடி வச்சுக்கோங்க. உங்களுக்கு அருகில் இருக்க சிவன் கோயிலில் போய் கும்பிட்டாலே போதும். மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு தான் போகணுன்னு இல்லை. யாருக்கும் கல்யாணம் வரணுமா? மதுரையில் இருக்கிறவங்க, மதுரை யாருனாலும் சரி, மதுரை மீனாட்சி அம்மனை உன் கழுத்து நிறைய மாலை வாங்கி போடுதேன், என் பிள்ளை கழுத்துக்கு மாலை கொடுன்னு வேண்டி அம்மனுக்கும் சாமிக்கும் கொண்டு மாலை சாத்துனீங்கன்னா.